Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கொள்ளு வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டீ காஃபி கூட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஐம்பது கிராம் போல் கொள்ளு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது கூட ஐம்பது கிராம் போல் துவரம் பருப்பு, ஐம்பது கிராம் போல் கடலைப்பருப்பு, இதையும் நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச கொள்ளை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு வரமிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு மூணு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். கொள்ளு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால தான் ஃபஸ்ட்டு இதை பல்ஸில் போட்டுக்கிறோம். இப்போ இது கூட நம்ம ஊற வச்சுருக்க கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். மசால் வடைக்கு என்ன பதத்தில் அரைப்போமோ அந்த பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் போல் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாத்தையும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் செஞ்சு போட்டுக்கலாம். நான் வந்து போண்டா மாதிரி செய்கிறேன். வடை வேணும்னா வடை மாதிரி தட்டிக்கலாம், இல்லை பக்கோடா வேணும்னா நம்ம உதுத்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பக்கம் வெந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா வெந்த பிறகு எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம கொள்ளு பருப்பில் செஞ்ச போண்டாலாம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.